100 கோடிப்பு ஹர்திக் பாண்டியாவுக்கு 100 கோடிப்பு. ஆமா 100 கோடி நீ பார்த்த. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் மும்பை இந்தியன்ஸ் வந்து ஹர்திக் பாண்டியாவை 100 கோடி கொடுத்து அவங்களோட டீமுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த IPL start ஆகிறதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ்க்கு திரும்ப ஹர்திக் பாண்டியா வந்ததுதான் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறுச்சு. நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு இப்படிலாம் வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்புகளையும் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பவே ஒரு சில ரசிகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அம்பானி வந்து காசை இறைச்சு எப்படியோ குஜராத்ல இருந்த ஹர்திக் பாண்டியா வந்து தூக்கிட்டாருப்பா, கோடி கோடியா கொட்டிட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, ஹர்திக் பாண்டியா வந்து மும்பை எடுக்கிறதுக்கு 100 கோடி குஜராத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. அதாவது ஸ்டார்டிங்ல மும்பை இந்தியன்ஸ் வந்து குஜராத் கிட்ட வந்து பேசியிருக்காங்க, ஹர்திக் பாண்டியா வந்து நாங்க வந்து ட்ரேடிங் முறையில எங்களோட டீமுக்கு வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அப்ப குஜராத் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லப்பா இப்பதான் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து இந்தியாவோட T20 கேப்டனாலாம் வந்து மாறி இருக்காரு, இதனால அவரோட பாப்புலாரிட்டி வந்து அதிகமா இருக்கு, அப்படி இருக்கும்போது அவரை எப்படி உங்க டீமுக்கு நாங்க கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மும்பை இந்தியன்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல, நாங்க 100 கோடி கொடுத்து கூட நாங்க வந்து ஹர்திக் பாண்டியா வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹர்திக் பாண்டியாவை அவங்களோட டீமுக்கு வந்து கொண்டு வந்ததா ஒரு சில உறுதிப்படுத்தப்படாத தகவல் வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு தான் ஒரு சில ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அடா பாவிகளா, 100 கோடி கொடுத்தா வந்து ஹர்திக் பாண்டியா வந்து எடுத்திருக்கீங்க, பல ஆளுதான்ப்பா அம்பானி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ஹர்திக் பாண்டியாவை இவ்வளவு கோடி கொடுத்து மும்பை எடுத்ததுக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மும்பையை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது கப்பை வின் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அஸ்வின்லாம் கூட ஒரு தடவை சொல்லியிருக்காரு, நமக்கு வந்து தெரியும், சிஎஸ்கே ஒரு தடவை கப்பு வின் பண்ணாங்கன்னா மும்பை வந்து அடுத்து 2 தடவை கப்பு வின் பண்ணும் அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது மும்பை வந்து கடந்த 3 சீசனா வந்து ஒரு தடவை கூட கப்பு வின் பண்ணவே இல்லை. அதனால மும்பை இந்த தடவை என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, எப்படியாவது இந்த தடவை என்ன பண்ணியாது நம்ம வந்து கப்பை தட்டி தூக்கி ஆகணும், அதுக்காண்டி நாங்க என்ன ரேஞ்சுக்கு வேணா போவோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து ஹர்திக் பாண்டியாவை 100 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி குஜராத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இவங்க என்ன மாதிரி டீம் அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியும். மற்ற டீம் எல்லாம் வந்து கப்புக்காண்டி விளையாண்டா இவங்க வந்து டப்புக்காண்டி வந்து விளையாடுவாங்க. நமக்கு என்னப்பா அசால்ட்டா 100 கோடி வந்து கிடைக்குது, நம்ம வந்து ஹர்திக் பாண்டியாவை அனுப்பி விட்டுட்டு அந்த இடத்துல வேற ஏதாவது பிளேயர் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் தான் குஜராத்தும் வந்து இந்த ஒரு டீலிங்க்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல இந்த விஷயத்துக்கு ஒரு சில cricket ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் சரிப்பா, அம்பானி வந்து 100 கோடி கொடுத்து ஹர்திக் பாண்டியாவை அவரோட டீமுக்கு வந்து கூப்பிட்டு வந்தாரு, அவர் வந்து ஒழுங்கா IPL விளையாடுவாரா, ஏன்னா வேர்ல்டு கப்ல வந்த இன்ஜுரியில இருந்தே அவரால் மீண்டு வர முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்ப கூட ஒரு சில நியூஸ் என்ன வந்துட்டு இருக்கு, ஹர்திக் பாண்டியா வந்து IPL விளையாடுறதே டவுட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இருக்கும்போது இவரை போய் அம்பிட்டு காசு கொடுத்து எடுத்து வச்சிருக்கீங்களே, இப்படிலாம் வந்து இருந்தா அவர் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாரு? நீங்க Hardik Pandya வந்து 100 கோடி கொடுத்து எடுத்ததுக்கு அவர் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து நல்ல கேப்டன்சி வந்து கொடுத்து இந்த தடவை மும்பை டைட்டில் வின் பண்ணா வந்து பரவாயில்ல, ஒரு தடவை வந்து சொதப்பிட்டா உங்க காசு வேஸ்ட் தானே, 100 கோடி பிங்கிலிக்கு பிலாப்பி தானேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரசிகர்கள் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.